Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் pavithrasivakumar. Karur அசம்பாவிதத்தை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை நடத்த மீண்டும் அனுமதி கிடைச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த அனுமதியை கொடுத்த காவல்துறை அவங்க கேட்ட இடத்தை கொடுத்திருந்தாலும் அவங்க கேட்ட தேதிக்கு அனுமதியை மறுத்திருக்காங்க. அந்த தேதியில நிலவக்கூடிய சிக்கல் என்ன, அந்த இடத்திற்கு உடனே அனுமதி கொடுத்தது எதற்காக, அந்த இடம் ஒரு பாதுகாப்பான இடமா இல்ல கரூரை போன்ற அசம்பாவிதம் ஏற்படக்கூடிய இடமா அப்படின்றது குறித்த பல தகவலை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நேரடியா மக்கள் அரசியல் பண்ணல, களத்திற்கு வந்து மக்களோடு மக்களா நின்று கள அரசியல் பண்ணாம பனையூர்ல அமர்ந்துகிட்டு அங்க எல்லாரையும் வர வச்சு பனையூர்லயே அவருடைய அரசியல் வேலையெல்லாம் செய்யறாரு. இவர் எப்படி வெற்றி பெற முடியும்னு பல விமர்சனங்கள் இவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இவர் மேல வைக்கப்பட்டுட்டே இருந்தது. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, பரப்புரை மேற்கொள்ளும் ஒரு திட்டத்தை எடுக்கிறாரு. அதன்படி சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக ஒரு லிஸ்ட போடுறாரு. அந்த லிஸ்ட்ல எல்லா சனிக்கிழமைகள் தோறும் வாரந்தோறும் வந்து ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொரு தொகுதியா வந்து போய் மக்களை சந்திக்கும் சந்திக்கும் ஒரு திட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அதன்படி முதல்ல திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் என்ற மூன்று மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முடிக்கிறாரு. அதற்கப்புறமா சில இடையூறு காரணமா அந்த பட்டியல் அப்படியே மாற்றி அமைக்கப்பட்டு அந்த லொகேஷன் எல்லாம் மாற்றப்படுது. அதற்கு பின்னாடி அதை தொடர்ந்து நாமக்கல், கரூர்னு ஒரு நாள் பிரச்சாரத்துக்கு போறாரு, பரப்புரைக்கு போறாரு. அந்த சமயத்துல நாமக்கல்ல ஆல்ரெடி லேட் ஆக்கிட்டு கரூருக்கு அவர் தாமதமா வந்ததுனால சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டதா சொல்லப்படுது. அதற்கு பின்னாடி சில அரசியல் காரணங்களும் சொல்லப்படுது. தமிழக காவல்துறை சரியான பாதுகாப்பு அளிக்கல, அங்க நிறைய விஷயங்கள் நடந்தது. இவங்களுடைய அந்த கட்சி பரப்புரையையும் அவங்க கட்சியும் அழித்து ஒழிப்பதற்கான சில சதி வேலைகள் திமுக சார்பா அங்க நடந்தது அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் சார்பில் குற்றச்சாட்டுகளையும், அவர் தாமதமா வந்ததுதான் இந்த அசம்பாவிதங்களுக்கு எல்லாம் காரணம், அவங்களுடைய தொண்டர்கள் பொறுப்பானவர்களா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் பல விமர்சனங்களை மாறி மாறி குற்றச்சாட்டுகளை ரெண்டு தரப்பினரும் வச்சுட்டு இருந்தாங்க. இது தொடர்பான ஒரு வழக்கு நீதிமன்றத்துல போயிட்டு இருக்க சமயத்துல சிபிஐயும் இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பரப்புரையெல்லாம் இதோட முற்றுப்புள்ளி வச்சாச்சா, இதுக்கப்புறம் மக்கள் கிட்ட அவர் வந்து மக்களை சந்திக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் எழக்கூடிய ஒரு கேள்வியா இருந்தது. இந்த சமயத்துலதான் அவர் விட்ட இடத்துல இருந்தே தொடங்குறேன் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் டைம் வந்து நாமக்கல், karur வந்து அந்த கரூர்ல இந்த அசம்பாவிதம் தொட ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த சுற்றுப்பயணம் அப்படியே பாதியிலே நின்னுது. அதை தொடர்ந்து அன்றைக்கு தவற விட்ட ஒரு மாவட்டம் தான் வந்து salem மாவட்டம். சேலத்துல இருந்து தொடங்குது அப்படின்றத கேள்விப்பட்ட உடனே சேலமா, அது நம்ம அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு edappadi palanichamy அவர்களுடைய மாவட்டமாச்சே, அவருடைய பிறந்து வளர்ந்த ஊராச்சே அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆல்ரெடி அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அதிமுக தவெகவை கூட்டணி சேர்ப்பதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அந்த அத்தனை முயற்சிகளும் தோல்வியிலேயே முடிந்தது. இதோட விரக்தி காரணமா, அதாவது விஜய் அவர்களே வந்து நாங்க தனித்துதான் எங்களோட தவெக தலைமையில தான் வந்து வெற்றி அமையும் அப்படின்ற மாதிரிலாம் பல விதத்துல அந்த கூட்டணிகளை எதிர்த்து பேச ஆரம்பிச்சதுனால விரக்தியின் உச்சத்துக்கே போன அதிமுக நிர்வாகிகள் பலரும் வந்து விஜயை தாக்கி பேச ஆரம்பிச்சாங்க. அதாவது கே பி முனுசாமி அவர்கள் ஆகட்டும், இவங்க எல்லாருமே அந்த அதிமுகல இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து பத்து படம் நடிச்சுட்டா நீங்க ஹீரோவா அப்படின்ற மாதிரி, நீங்க தலைவரா முதல்வர் ஆகிட முடியுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் விஜயை கடுமையா விமர்சிக்க தொடங்கி இருந்தாங்க. இந்த ஒரு பரபரப்பான அரசியல் சூழல், அதாவது தவெகவை இதுவரைக்கும் ஆதரித்து வந்த எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக கட்சியும் தற்போது கூட்டணிக்கு வரவில்லை என்று தெரிந்ததும் எதிர்க்க தொடங்கி இருக்க சூழல்ல எடப்பாடி அவர்களுடைய ஊருக்கே, அவர் பிறந்த அந்த மாவட்டத்திற்கே சென்று விஜய் அவர்கள் தன்னுடைய அடுத்த பரப்புரையை மேற்கொள்ள போறது ஒரு அரசியல் களத்துல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க ஒரு விஷயம்தான். அந்த salem மாவட்டத்துல இப்போ விட்ட இடத்துல இருந்து தொடங்குற மாதிரி இப்ப அடுத்த பரப்புரையை மேற்கொள்வதற்கான அனுமதியை salem மாவட்டத்துல தவெக மாவட்ட செயலாளரா இருக்கக்கூடிய தமிழன் பார்த்திபன் அப்படின்ற நபர் salem மாவட்ட அந்த கமிஷனர் அலுவலகத்துல இதற்கான ஒரு அனுமதியை கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இதை ஏற்றுக்கொண்ட தமிழக காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த salem மாவட்ட காவல்துறை ஆஹ் நீங்க கேட்கிற தேதியை மட்டும் எங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க என்ன தேதியை கேட்டிருந்தாங்கன்னா டிசம்பர் நான்காம் தேதி அனுமதி வேணும்னு தவெக சார்பில் கேட்டிருக்காங்க. அந்த டிசம்பர் நான்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து கார்த்திகை தீபம் வருது. கார்த்திகை தீபம் அப்படின்னும் பொழுது பொதுமக்கள் வந்து திருவண்ணாமலையை நோக்கி அவங்க கிரிவல பாதைக்காகவும் இந்த மகா ஜோதி ஜோதி பாக்குறதுக்காகவும் போற சமயம் அப்படின்றதுனால பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும்ன்றதுனால மூன்றாம் தேதி அதுக்கு முன்னாடி வருது. அதை தொடர்ந்து ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா பாபர் மசூதி இடிப்பு தினம் வருது. இந்த பாபர் மசூதி இடிப்பு தினம் ஒவ்வொரு வருஷமும் வரும்பொழுதுமே வந்து ப பல இடங்கள்ல பயங்கரவாத செயல்கள் நாடு முழுக்க அரங்கேறதை நம்ம செய்திகள்ல பார்ப்போம். இதற்கு இடைப்பட்ட காலத்துல இங்க டிசம்பர் நான்காம் தேதி வைத்திருக்கிறது ஒரு பாதுகாப்பான செயலா இருக்காது. அதற்கு முன்னாடியும் அனுமதி கொடுக்க முடியாது, அதற்கு பின்னாடி அந்த ஆறாம் தேதியும் அனுமதி கொடுக்க முடியாது. சோ அதனால நீங்க வந்து இந்த டிசம்பர் நான்கு என்ற தேதியை ஒத்தி வைத்து விட்டு இந்த ஆறு இந்த மூணு இதையும் தாண்டி வேற தேதிகள்ல எந்த தேதிகள்ல கேட்டாலும் அந்த தேதிகள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு salem மாவட்ட காவல்துறை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க மூணு இடங்களை சூஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்பும் பாத்தீங்கன்னா இட வசதி சரியா இல்ல, ஒரு நெருக்கடியான இடத்தை தான் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்குறாங்க, பொதுமக்கள் நிம்மதியா பேச்சை கேட்கும் அளவிற்கு கூட ஒரு நெரிசல் இல்லாத இடத்தை கொடுக்க மாட்டாங்கன்றதுதான். அது மட்டும் இல்லாம karur அசம்பாவிதத்திற்கும் இவங்க கேட்ட இடத்தை தமிழக காவல்துறை நிராகரித்ததுதான் காரணம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போச்சு. அதனால இப்பவும் இவங்க வந்து ஒரு மூன்று இடங்களை தேர்வு செய்து இவங்களுக்கு விருப்பமான சேலத்தின் மூன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து அந்த salem மாவட்ட காவல்துறை கிட்ட கொடுக்குறாங்க. அந்த மூன்று இடம் எது அப்படின்னா salem மாவட்டத்துல இருக்கக்கூடிய seelanaikanpatti மைதானம், போஸ் மைதானம், கோட்டை மைதானம். ஏன் மைதானங்களா சூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பொதுமக்கள் நடந்து செல்லும் அந்த வழிபாதையிலயோ சாலையிலயோ இவங்களுக்கு இடம் கொடுத்ததுனால அந்த இடம் வந்து நெரிசல் ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணக்கூடிய சில அசம்பாவிதங்கள் ஏற்படுறதுக்கும் காரணமா இருந்துச்சு. ஒரு மைதானம் அப்படின்னா வந்து பொதுமக்கள் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இவங்க சூஸ் பண்ண இந்த மூன்று இடங்களுமே வந்து பொதுவா வழக்கமா அரசியல் கட்சியோடைய ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் நடக்கக்கூடிய இடமா தான் இருக்கு. அதனால அந்த இடங்களை சூஸ் பண்ணி இவங்க கேட்டிருக்காங்க. இந்த மூணு இடத்துல பாத்தீங்கன்னா seelanaikanpatti அப்படின்னு சொல்லப்படுற மைதானத்தை போ போலீசார் வந்து உறுதி செய்திருக்கிறதா சொல்லப்படுது. இதை உறுதி செய்த உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்திருக்கும், இந்த இடமாவது நல்ல இடமா, இங்க வந்து இது போ karur போன்ற பிரச்சனைகள் வந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கும். இந்த இடம் ஒரு சிறந்த இடம், பொதுமக்கள் வந்து வசதியா நின்று பார்ப்பதற்கான இடம், சிறந்த இடம் தான் சொல்லப்படுது. இந்த அறிவிப்பு வெளியான உடனே விஜயோட தொண்டர்களே வந்து நிறைய பேர் TWITTER பக்கங்கள்ல இது சரியான இடம், சரியான சாய்ஸ் அப்படின்னு போடக்கூடிய காட்சிகளை நம்மளால TWITTER பதிவுகள்ல பார்க்க முடியுது. இப்ப karurல வந்து அவரு பரப்புரைக்கு போகும் பொழுது எப்படி அந்த karurக்கு சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் குறித்து ஒரு விமர்சனங்களை முன்வைத்து அவர் மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசியல் செய்தாரோ, அதே போல அவர் salem மாவட்டத்திற்கு செல்லும் பொழுது அங்க வந்து edappadi palanichamy குறித்து ஏதேனும் விமர்சனம் வைப்பாரா, அந்த அரசியல் நகர்வுகளை செய்வாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் எல்லாருக்கும் எழக்கூடிய ஒன்றா இருக்கு. சரி, அதிமுக பத்தி வந்து எடப்பாடி அவர்கள் பேசுறதுக்கு இருந்தாலும் திமுக சார்பில் யாரை குறித்து பேசுவார் அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுக சார்பில் வந்து அந்த இடத்துல மேட்டூர் அணை நீர்த்தேக்க பகுதிகளில் காவிரி மண் எடுக்கக்கூடிய அந்த திருட்டுத்தனமா மண் அள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய அதிகரித்திருக்கிறதுனால டிராக்டரோடு பறிமுதல் செய்து திமுக நிர்வாகிகள் கைதான பல சம்பவங்கள் அந்த இடத்துல நடந்திருக்கு. இது குறித்து விஜய் அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கடந்த சில ஒரு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த salem மேம்பாலத்துல ஒரு நபர் வந்து ஒரு இரண்டு மூன்று இளைஞர்களால அவருடைய கையில இருக்க மொபைல் எல்லாம் வழிப்பறி செய்ய செய்ததா ஒரு செய்தி வந்தது. அதற்கப்புறமா வந்து அது வழிப்பறி அல்ல, அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து ஒரு பெண்ணை அந்தரங்க வீடியோவை வந்து அதுல பதிவு செய்திருந்தாரு. அவரை தட்டி கேட்க வந்த அந்த இளைஞர்களை தான் அவரோட போனை பறிமுதல் செய்தார்கள் அப்படின்ற ஒரு news வந்தது. இதுவும் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு பாதித்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் விஜய் அவர்கள் எடுத்து பேசுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாமகவின் salem மாவட்ட எம்எல்ஏவா இருக்கக்கூடிய பாமக அருள் அவர்கள், எம்எல்ஏ அருள் அவர் வந்து அன்புமணி, அதாவது அந்த கட்சி பாமக கட்சி வந்து இரு பிளவா இருக்குது. இதுல அன்புமணி பக்கம் சில தொண்டர்களும் நிர்வாகிகளும், ராமதாஸ் ஐயா அவர்களுடைய பக்கத்துல சில தொண்டர்களும் நிர்வாகிகளும் பிரிஞ்சிருக்காங்க. இதுல அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் பாமக எம்எல்ஏ அருள் அவர்களை பட்ட பகல்லேயே வந்து தாக்க முயற்சித்த சம்பவம் நடந்திருக்கு. இதுவும் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு, அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய கட்சியின் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய நபருக்கே இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை விஜய் முன்னெடுத்து பேசுறதுக்கான வாய்ப்பு salem மாவட்டத்துல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த seelanaikanpatti மைதானம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா salem மாவட்டத்துல தாளமுத்து நடராஜன் கட்டிடத்துக்கு பக்கத்திலேயே தான் இந்த seelanaikanpatti மைதானம் அமைஞ்சிருக்கு. ஒரு தனியாருக்கு சொந்தமான இந்த இடம் அதிக பரப்பளவு கொண்டது.
ஒரு பரப்புரை நடத்துவதற்காக, அதுவும் விஜய் போன்ற பெரிய ஆட்கள் பரப்புரை நடத்துவதற்கான ஏதுவான ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதற்கு முன்னாடி இங்க திமுக, அதிமுக போன்ற பல கட்சிகள் ஆர்ப்பாட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்தி இருக்காங்க. இதற்கு சான்றா சமீபத்துல கடந்த பத்தாம் தேதி, நவம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு திமுக நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டம் கூட அமைச்சர் ஏவாவேலுவோட தலைமையில இதே மைதானத்துல, இதே seelanaikanpatti மைதானத்துல நடந்திருக்கு. ஆனா இந்த தகவல் உறுதியானதுக்கு அப்புறம் கூட தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பல பேரும் இப்படிதான் சொல்லுவீங்க, ஆனா அதற்கப்புறமா பாத்தீங்கன்னா சில காரணங்களை காட்டி இந்த இடத்தை மறுத்துருவீங்க, இந்த தேதியை மறுத்துருவீங்க, இதையும் நீங்க எல்லாவற்றையும் மாத்தி மாத்தி எங்களை பண்ண விடாம பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் போடுறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தினருக்கு இந்த இடம் உறுதியானதுக்கு அப்புறமா அந்த seelanaikanpatti மைதானம் எங்க இருக்கு, அந்த இடம் வந்து ஒரு தகுதியான இடமா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பலரும் அந்த இடம் குறித்து சர்ச் பண்றதும் அதிகமாயிருக்கு. ஏன்னா seelanaikanpatti அப்படின்னு போட்டாலே tvk மாநாடு, tvk பரப்புரை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட கூகுள் சர்ச்லயே வருது. இதற்கு முன்னாடி seelanaikanpatti பெரிய அளவுல பேசப்படாம இருந்தாலும் இந்த இந்த பரப்புரைக்கு அப்புறமா அதிக அளவுல பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தாவைக்காவினரும் இந்த வாட்டி மைதானத்தை தேர்வு செய்தது ஒரு சிறந்த செயல்முறை, நீங்க அங்க கற்றுக்கொண்ட பாடம் இங்க உதவுது அப்படின்னு சொல்லிட்டு தாவைக்காவினருக்கும் பலரும் பாராட்டுக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த karur அசம்பாவிதத்திற்கு அப்புறமா அப்படியே தாவைக்காவுடைய செயல்பாடுகள் முடங்கிருச்சு அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருந்தாலும் அதுல இருந்து சீக்கிரமா மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பரப்புரை அரசியல் களத்துல ஏற்படுத்த போற தாக்கம் என்ன, இதற்கப்புறம் வரக்கூடிய இது போன்ற பரப்புரைகள் சாந்திப்படுத்துதா, ஆஹ் விஜய் மீதான பிம்பம் மாறுகிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் வேற என்ன விஷயத்தெல்லாம் முன்னெடுத்து பேசுவாரு, பேசுனா நல்லா இருக்கும், நீங்க salem மாவட்டத்தை சேர்ந்தவரா இருந்தா உங்கள் பகுதியில அவர் எந்த விஷயத்த பேசினா நல்லா இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் pavithrasivakumar.